வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. சென்னையை வாட்டி வதச்ச இந்த கனமழை இருக்குல்ல, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு புயலும் கரையை கடந்துருச்சுங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். வெளிநாடுகளில் இருந்தபடியே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க முக்கியமாக மனசில் நினச்சிட்டு இருக்க விஷயம், சென்னையில் இருக்க எங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கு என்னாச்சுன்னு தெரியல, ஃபோனில் கான்டாக்ட் பண்ண முடியல, அவங்கள எப்படியுமே ரீச் பண்ண முடியல அப்படின்ற பயம் சார்ந்த கேள்வியை தான் முதல்ல முன்வைப்பீங்க. நண்பர்களே, டு பி ஃப்ராங்க், இங்கே பெரிய அளவுக்கு மக்கள் உயிர் சேதம் அப்படின்றது பெருசாக ஏற்படலை. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெருவெள்ளத்தின் போது ஏற்பட்ட அந்த அனர்த்தம் இருக்குல்ல, அது இந்த முறை வெகுவாகவே குறைக்கப்பட்டிருக்கு. அது அரசோட நடவடிக்கை சார்ந்து குறைஞ்சதாகவும் சிலர் எடுத்துக்கலாம், இல்லைப்பா இயற்கை சார்ந்த ஒரு குறைப்பு தான் நடந்திருக்குன்னு சிலர் எடுத்துக்கலாம். It's up to you மக்களே. பட் வெளிநாட்டில் வாழ்ந்துக்கிட்டு சென்னையில் இருக்க உங்கள் உறவினர் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிலைமை இன்றைக்கே சுமூகமாயிடும். நாளைக்கு உங்களால் ஈஸியாக உங்களால் கான்டாக்ட் பண்ண முடியும். ஏன்னா சென்னையில் இருக்க மக்களுக்கே சென்னையில் இருக்க மக்களால் பெருசாக தொடர்பு கொள்ள முடியல. அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளமும் லைட்டாக இருக்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்கே இன்டர்நெட் சேவை அப்படின்றதும் கிட்டத்தட்ட முடங்குற தருவாய் தாங்க. ரொம்ப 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 ஸ்லோவாக தான் நெட் சர்வீஸ் அப்படின்னு ப்ரொவைட் பண்ணப்பட்டு இருக்கு. இதுதான் இங்கே இருக்க ரியாலிட்டி. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்புறீங்க அப்படின்னா தொடர்ந்து ட்ரை பண்ணுங்க. பட் நீங்கள் பயப்படுற அளவுக்கு எதுவுமே கிடையாது, பேனிக் ஆக வேண்டாம். நிலைமை நாளைக்கு சுமூகமாயிடல, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, நம்ம சென்னையை பற்றி உலகமே கவலைப்படுது, கண்ணீர் விடுது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த மிக்ஜாம் புயல் இருக்கு, இந்த ஒன்று தான். இது ஆரம்பித்தப்போ கூட அதோட வீரியம் பல பேருக்கும் புரியல. ஆனால் நம்ம முன்னாடியிலிருந்தே பேசிக்கிட்டு இருந்தோம், இது போல ஒரு புயல் ஒன்று வருது, அதோட வீரியம் இந்த முறை அதிகமாக இருக்கலாம். அது அந்த ஒரு புயல் சார்ந்து மட்டும் நம்ம கணிப்பை சொல்லலை, இந்த எல்னினோ வருஷமாக இது கருதப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சது மழை பெருசாக இல்லைன்ற மாதிரி தான். ஆனால் போக போக it means December வாக்கில் அது ருத்ரதாண்டவம் ஆடலாம்னு நம்ம கணிச்சிட்டே இருந்தோம் பார்த்தீங்களா, லிட்டரலாக பழிச்சது. நிறைய சமூக ஆர்வலர்கள் முதற்கொண்டு இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வரைக்கும் எல்லாருமே சொன்ன விஷயம் இதுதான். இந்த முறை சேதம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு, நம்ம அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. அதே தான் நடந்துச்சு. ஸோ இந்த ஒரு புயல் சார்ந்து மட்டும் இல்லை மக்களே, இந்த எல்னினோ காலகட்டம் சார்ந்த புயல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்காக இந்த அளவுக்கு நாம நிறைய பேரிடர்களை சந்திக்கிறது காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெருவெள்ளம் ஏற்பட்டுச்சுன்னா சென்னையில், அதுவும் எல்னினோ வருஷம் தான் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆந்திராவோட பாப்பட்லா பகுதி இருக்குல்ல, இங்கே தான் இந்த மிக்ஜாம் புயல் இப்போ கரையை கடந்திருக்கு. இப்போ வெளியாக இருக்க ஒரு நல்ல செய்தியே இதுதான். ஆனால் சென்னை மக்கள் இப்போ தப்பிச்சிட்டோம், ஆந்திர மக்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க, அல்லோகல்ல பட்டிருக்காங்க அங்கே இருக்க மக்கள்லாம். அந்த பகுதியில் மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் ஆரம்பித்து நூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சூற காற்று வீசியிருக்கீங்க அங்கே. நம்ம இங்கே சென்னை மக்கள் எந்த அளவுக்கு காற்று வேகமாக பார்த்துருந்தோம், இதெல்லாம் விட பல மடங்கு அதிகமாக தான் அங்கே இருக்க மக்கள் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. காற்றோடு சேர்ந்து செமையான மழையும் அங்கே வெளுத்து வாங்கியிருக்கு. நம்ம சென்னை பெருங்குடி இருக்குல்ல, உச்சக்கட்ட பரிதாபம், வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு அங்கே மழை பொழிவு பதிவாகி இருக்கு.
கடந்த ரெண்டு நாட்களில் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பெருங்குடியில் மட்டும் எழுபத்தி நான்கு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகி இருக்கு. ஏற்கனவே அந்த பக்கம் எந்த அளவு டிராஃபிக்கான ஏரியா, மழை பெஞ்சுன்னா தண்ணி எந்த அளவுக்கு நிற்கும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட பெருங்குடியில் இந்த அளவுக்கு மழை ரெண்டு நாளில் காட்டு காட்டுன்னு காட்டுச்சு பார்த்தீங்களா, செம நீர் பெருக்குங்க அந்த பகுதியில். நேத்திக்கு ஒரு நாள் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை அங்கே. ஸோ எந்த அளவுக்கு மழை அங்கே உக்கரமாக தாண்டவம் ஆடி இருக்கு பார்த்தீங்களா. சென்னையில் அடுத்த ரெண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா நம்ம வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா புயல் தான் கரையை கடந்துருச்சு ஆந்திராவில், இதுக்கப்புறம் என்ன மழை இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு மக்களே. சென்னைக்கு நான் ரெண்டு நாட்கள் மழை இருக்குது. பட் இப்போ அடித்து துவைச்சது பாருங்க, இப்போ நினச்சா கூட பயமாக தாங்க இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு சிரமப்பட்டோம். ஒரு பக்கம் பவர் கட்டு, ஃபுல்லாக எல்லாருமே அத்தியாவசிய தேவை சார்ந்தோம் அல்லோல கல்லோல பட்டுட்டு இருந்தோம். இதுக்கு இடையில வெளியவும் போக முடியல, அவ்வளோ மழை. சரி வெளியே நீங்கள் மழையை தாண்டி போனீங்கன்னா பொருட்கள் விற்கிற கடைகளும் பெருசாக கிடையாது. இந்த ரெண்டு நாள் அவஸ்தை, உச்சக்கட்ட அவஸ்தைக்கே போயிட்டோம் சென்னை வாசிகள்லாம். அடுத்த ரெண்டு நாளைக்கு மழை இருக்கும், பட் இப்போ அடித்து முடித்த பேய் மழை மாதிரி இருக்காதுன்றாங்க வானிலை ஆய்வு மையம். அண்ட் நம்ம சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த நான்கு மாவட்டங்களுக்கும் நாளைக்கும் பள்ளி கல்லூரி விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. என்னதான் மழையோட தாக்கம் இப்போ குறைஞ்சிருந்தாலும் இந்த ஏற்பட்ட சேதங்கள் இருக்குல்ல, அதுவும் நீங்கள் சென்னை புறநகர் பகுதியெலாம் கொடுமை. சென்னை எந்த அளவுக்கு ஸ்தம்பிச்சதோ இதை விட ஒரு படி மேலே சென்னை புறநகர் பகுதிகள் உச்சக்கட்ட அளவுக்கு ஸ்தம்பிச்சதுங்க. நீர்நிலைகள் காலப்போக்கில் கட்டடங்களாக மாறுது அப்படின்னா அதுக்கேற்ற விஷயம் நாமும் செஞ்சுருக்கணும். செஞ்சோமா இல்லையா? அதுதான் ஒரு ஒரு வருஷமும் சென்னையில் தண்ணீர் தேங்குறப்ப நம்ம மனசில் எழுற கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. இது அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு இல்லை, எந்த கட்சியோட ஆட்சி அமைஞ்சாலும் இந்த கேள்வி மட்டும் மக்கள் மனசில் நீக்கமற நிறைஞ்சிருக்க தான் செய்யுது. அதோட வெளிப்பாடு தான் பார்த்தோமே இப்போ நம்ம எவ்வளோ நீர் சென்னையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் ஏற்பட்டப்ப பெஞ்ச மழை இருக்குல்ல, அதை விட அதிகமான மழை பெஞ்சிருக்கு. ஆனால் நீர் தேங்குறது அப்படின்றது குறைஞ்சிருக்குன்னு பார்த்தா குறையல, இன்னும் அதிகரித்து மேலே போயிருக்கு. ஆனால் வடிகிற வேகம் மட்டும் வேகமாக இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கணும். பட் தேங்குறதுன்னு அதே போல் தேங்கிட்டு தான் இருக்குது. அப்போ இவ்வளோ வருஷங்களா என்ன முன்னேற்றத்தை நம்ம பெருசாக கண்டுட்டோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் இந்த நீர் வடிகிற விஷயம் இருக்குல்ல அதுலேயும் இந்த கேள்வி உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. சரி ஓகே விடுங்க, மனக்குறனா கொட்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். சென்னையில் பிறந்தவங்களுக்கும் இங்கே வளர்றவங்களுக்கு தான் அது ஒரு கஷ்டம் தெரியும். இந்த நான்கு மாவட்டங்களுக்கு நாளைக்கு பள்ளி கல்லூரி விடுமுறை. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நான்கு மாவட்டங்களை சேர்ந்த பெற்றோர் உங்கள் குழந்தைங்களை இந்த நேரத்தில் வெளியே விடாமல் வீட்டுக்குள்ளேயே சேஃபாக வச்சிருக்கிறது நல்லது. ஏன்னா முதல்ல வரைக்கும் பார்த்துருவோம் நம்ம, அதனால தான் சொல்கிறேன், விழுந்த வேகத்திலேயே எழுந்துக்கிறதுல சென்னை அடிச்சிக்க வேறு எந்த சிட்டியால முடியாதுங்க. ஏன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ் முதற்கொண்டு ஹர்பன் சிங் முதற்கொண்டே சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, என்னதான் தலைக்கு மேலே வெள்ளம் போனாலும் சென்னை மக்கள் அதை அப்படியே சமாளித்து வெளியே வந்துடுவான்னு சொல்லிட்டு. நூற்றுக்கு நூறு உண்மை மக்கள். இப்போ சென்னையில் வெள்ளம் வந்துச்சா அப்படின்ற அளவுக்கு தான் மக்களோட பிஹேவியர்ஸ் இருந்துட்டு இருக்கு. இந்த ஃப்ளட்டால் பாதிக்கப்பட்டு தஞ்சம் அடைஞ்சிருப்பாங்க அவங்களோட மனசில் வச்சு சொல்லலை. இப்போ நாங்கள் வசிச்சுட்டு இருக்க மாதிரி இடங்கள் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிண்டி, அதுக்கப்புறம் இந்த கத்திப்பாரா சுத்தின பகுதிகள், இந்த urban square, Saint Thomas Mount, இது போல் நீங்கள் தாண்டி வந்தீங்கன்னா இங்கே இருக்க மக்கள் சார்ந்து சொல்கிறேன், மழை தண்ணின்றது பெருசாக சாலைகளில் இல்லைங்க, பெருசாக இல்லவே இல்லை. இதை கண்கூட பார்த்ததுனால சொல்கிறோம். வெள்ளம் வந்ததுக்கான தடையுமே இல்லைன்ற மாதிரி தான் பல பகுதிகளே இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் ஒத்துக்கிட்டே ஆகணும், முன்னாடி இந்த நீர் தேங்கி ரொம்ப நாட்களாக வடியாமல் நிற்கிற ஒரு நிலைமை இருக்கும் பார்த்தீங்களா, அது இந்த வாட்டி இல்லை. நேற்றுக்கு மழை அடியடின்னு அடிச்சு, அதுவும் அந்த மாதிரி பேய் மழை வேற, வரலாறு காணாத மழை, அவ்வளோ மழை அடித்து இன்னைக்கு நீர் வடிஞ்சிருக்கு அப்படின்னா, எல்லா இடங்களையும் சொல்லல, பெரும்பாலான இடங்கள் சார்ந்து சொல்கிறேன், அந்த பகுதியில் நீர் வடிஞ்சிருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் தான் ஏற்பட்டிருக்கு, இப்படி தான் சொல்ல முடியும். இதுவே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த சாலைகள், அதுவும் இந்த மெயின் ரோட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தேங்கின நீர் அகற்றப்பட்டிருக்கு. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மழைநீர் வடிகால் இருக்குல்ல, அதன் மூலமாக இழுக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கேருந்து தண்ணீர் முடிஞ்ச அளவுக்கு வெளியேற்றப்பட்டிருக்கு. பேருந்து சேவை இருக்குல்ல, அதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு இல்லை, எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த சென்னை விமான நிலையம் இருக்குல்ல, ஐயோ அந்த ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்களே, எந்த அளவுக்கு விமானங்கள் பார்க் பண்ணப்பட்டிருக்கு, அந்த இடத்துல தண்ணி ஃபுல்லாக சூழ்ந்து நிற்குதுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட காட்சின்னா கண்ணுலேருந்து மறையல. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விமான சேவை திரும்ப ஆரம்பிக்கப்பட்டுருச்சு நம்ம சென்னை ஏர்போர்ட் சார்ந்து தான். ஸோ விமான பயணம் மேற்கொள்ள விரும்புகிற பயணிகள் இதுக்கு முன்னாடி ப்ரியராக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க போங்க. ஏன்னா வெதர் கண்டிஷன் எப்போ மாறினாலும் பழைய நிலைமை திரும்பும். ஸோ விமான பயணம் மேற்கொண்ட எல்லாருக்கும் நான் சொல்கிற விஷயம் தெளிவாக புரிய நம்புறேன். இப்போ கூட்டம் கூட்டமாக மக்கள் நிற்கிற இடங்கள் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா, பால் பூத் இருக்குல்ல அந்த பகுதி, பெட்ரோல் பங்கு, அப்புறம் ஹோட்டல்ஸுங்க. ஏன்னா வீட்டில் சமைக்கவும் முடியாது, ஓகேவா, இப்போ இருக்க நிலமையில. அதனால ஹோட்டல்ஸை தேடி எத்தனை பேர் போகிறாங்க. காய்கறிகளை வாங்கிட்டு வந்து சமைக்கலனாலும் எந்த இடத்துல கடைகள் போடப்பட்டிருக்கும், எல்லாம் மிதந்துக்கிட்டு தான் இருக்குது, மிதக்கும் மார்க்கெட் மாதிரி. ஸோ அந்த இடத்துல கடைகள்ன்றதுனால சமையல்ன்றதை வீட்டில் செய்கிறது இப்போதைக்கு இயலாத காரியமாக பல இடங்களில் மாறி இருக்குது சென்னையில். வண்டிகள் இப்போதைக்கு மூவ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. சாலைகளில் நீர் அந்தளவு வடிஞ்சிருக்கிறதுனால பெட்ரோல் பங்கை தேடி எத்தனை மக்கள் போக ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் பால் பூத் அத்தியாவசிய தேவையில்ல ஒன்றுங்க, இங்கே நிற்காம இருப்பாங்களா மக்கள். அதுவும் குறிப்பாக நம்ம காசிமேடு பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க பால் பூத்துலலாம் மக்கள் அவ்வளோ பேரும் கூட்டம் கூட்டமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சில தாய்மார்கள் சொல்கிற விஷயமும் நாங்கள் கேட்டிருந்தோம். என்ன சொல்கிறாங்க, நானும் என்னோட கணவரும் இந்த கருப்பு காப்பி இது போலாம் போட்டு குடிச்சிட்டோம், எங்களால் அதுதான் முடிஞ்சது குடிச்சிட்டோம். ஆனால் எங்கள் குழந்தைக்கு நாங்கள் பருப்பு தான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடந்த ரெண்டு நாளாக இதுதான் நிலமை, குழந்தை கூட பால் குடிக்க கூட எங்களால் முடியல, கடை எங்கேயுமே இல்லை, தேடிக்கிட்டு இருக்கோன்னு இது வரைக்கும் தண்ணிங்க அதில் பயணிச்சபடியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு. நான் சொல்றது ஒரு குடும்பத்தோட நிலை, பல குடும்பத்தோட நிலை இதுதான். சில குடியிருப்பு பகுதியில் நிலமை இருக்கே உச்சக்கட்ட கஷ்டங்க. நிறைய பேர் சொல்லுவாங்களே தண்ணியே தேங்கலை சென்னையில் அப்படின்ட்டு, அதெல்லாம் உண்மையே கிடையாது. தண்ணி தேங்கிச்சு, தண்ணி தேங்காம அந்த ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அரசியல் காரணம் சார்ந்து சில பேர் சொல்லலாம், ஆனால் உண்மை என்னன்னா தண்ணி இந்த வாட்டி தேங்க தான் செஞ்சுது. பட் நம்ம என்ன பார்க்கணும்னா எந்த அளவுக்கு அது வேகமாக வடிஞ்சுதா இல்லையா, இந்த விஷயம்தான். அதை பார்க்குறப்ப பதில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த குடியிருப்பு பகுதிகள்லாம் நீர் சூழ்ந்த பகுதிகளாக மாறிச்சு பார்த்தீங்களா. அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இந்த பூவிருந்தம் வழியில் இருக்க நசரத் பேட்டைங்க. இந்த இடம் வெள்ளக்காடு, லிட்ரலி வெள்ளக்காடு அப்படி காட்சி அளிக்குது.
ஏதோ மூணு அடி நாலு அடி தண்ணியை பற்றி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஆறு அடி ஏழு அடி வரைக்கும் தண்ணி நின்றுட்டு இருக்கு அவ்வளோ பகுதிகள்லையும். வீடுகள் அவ்வளோ பெருசாக இருக்க வீடுகளை முக்கால்வாசி இருக்க மறைச்சி தண்ணிங்க. நம்ப முடியுதா? நடந்துக்கிட்டு இருக்கு நசரத்பேட்டையில். கவலைக்கிடமான நிலையை சார்ந்த சில பகுதிகள் இருக்குல்ல சென்னையில், அதில் முக்கியமாக இந்த பூவிருந்தவல்லி எடுத்துக்கலாம். சென்னை அண்ட் சென்னை புறநகர் பகுதிகளோட நிலைமை ரியாலிட்டி இதுதான். மொத்த ஊரை நீருக்குள்ளே போன மாதிரி தான் சில பகுதிகள் காட்சி அடிச்சுக்கிட்டு இருக்கு. மொட்டை மாடியில் மக்கள் தஞ்சம் புகுந்திருக்காங்க. ஆனால் என்ன அவங்களுக்கு பயம்னா, தண்ணி வடிஞ்சிருச்சுன்னா ஓகே, வடிகிற வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க? சில மணி நேரங்கிறத தாண்டி நாட்கள் கணக்கு போச்சுன்னா இந்த இப்போ இருட்டிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? அங்கே இருக்க மக்களோட நிலைமை பரிதாபகரமாக இருக்குங்க. அதுவும் சில ஃபேமிலிஸ் குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க நிலைமை உச்சக்கட்ட பரிதாபம். மாடிகளை நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கான உணவுகள் ஏதாவது கிடைக்கணும் அத்தியாவசியம். இப்போ அரசு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க, பார்ப்போம். இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கை வேணும் அரசு தரப்புக்கு நம்ம முன்வைக்கலாம். அவ்விஷயம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த வீடுகளுக்குள்ள முடங்கி இருக்க மக்கள் இருக்காங்க, இந்த மொட்டை மாடி போன்ற பகுதிகளில் இருக்கிறவங்க, இவங்க சார்ந்து அத்தியாவசிய உதவிகள் கிடைக்கிறத அரசு உறுதிப்படுத்தணும். எத்தனை மக்கள் இது போல தஞ்சம் அடைஞ்சிருக்கும், செல்போன் கையுமா இருப்பாங்க, அவங்களால பதிவுகள் போட முடியும், தொடர்பு கொள்ள முடியும், ரியாலிட்டி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கள் சார்ந்து தேடி போயிட்டு இருட்டு நேரம் தான் கொஞ்சம் இதை பதறிய சொல்ல வேண்டியதாக இருக்குது. தேடி போய் அத்தியாவசிய உதவிகள் கிடைக்கிறதா இருந்தால் அங்கே இருக்க உயிர்கள் காப்பாற்றப்படலாம். நாளைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் ஓகே, முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மீட்டர் தான் போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம மக்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை தான். குறிப்பாக அந்த மேற்கு தாம்பரம், வேளச்சேரி இந்த பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்க மக்களை தான் பெரும்பாலானவங்க வீடுகளுக்குள்ளேயே தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. வெளியே வர முடியல, உதவி பெருசாக கிடைக்கலன்ட்டு வீடுகளோட மேலே இருந்துகிட்டு இருக்காங்க. அதாவது வேளச்சேரின்னு பேர் வச்சது பதிலாக வெள்ளச்சேரின்னு வச்சலாம் போல இருக்கு. ஒரு ஒரு முறை மழை பெருசாக அடிக்கும் போதும் ஃபுல்லாக வேளச்சேரி ஏரியாவே மாறி நிற்குது. இந்த வாட்டி விதிவிலக்கே இல்லைங்க. வேளச்சேரி மட்டும் இல்லை, இந்த பள்ளிக்கரணை, துறப்பாக்கம் அங்கெல்லாம் கொடுமை. அதுவும் நல்லா ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய எழுப்பி வச்சிருப்பாங்க பாருங்க. அந்த நிலைமையில பார்த்தீங்களா? இப்போது கார் பார்க்கிங்கில் இருக்கிற கார்ஸ் எதுவுமே தரையில் இல்லை, ஃபுல்லாக தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கு. நல்ல வேளை மக்களுக்கு எதுவும் ஆகலை. அந்த காரை பார்த்து அவங்களால ஆதங்கப்பட தான் முடிஞ்சது, ஐயோ என் கார் இப்படி அடிச்சிட்டு போகுதுன்னு. அவங்க உயிர் தப்பிச்சிடும், அதை நினச்சி நமக்கு சந்தோஷம். ஃபோன் கூட எடுக்கிறதில்லப்பா சில பேர் அப்படின்னு சில மக்கள் வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க கவர்மெண்ட் அஃபிஷியல் சார்ந்து இந்த விஷயத்தை நான் கொண்டு போக விரும்புகிறேங்க. அதுதான் ஓப்பனாக சொல்கிறேன். இதை நாங்கள் முதல் கூட எடுத்துக்கோங்களேன், இபிக்கு லைன் அடிக்கிறோம் போல, எத்தனை மக்கள் இந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அவசர காலங்களில் எல்லா விதமான ஹெல்ப்லைனும் உயிர் போடுறதா இருக்கும். எப்போனாலும் மக்கள் தொடர்பு கொள்ள நம்ம அனௌன்ஸ் பண்ணால் மட்டும் போதாது, அது எல்லாமே ஆக்டிவாக இருக்கான்னு பார்க்கணும். இது ஓப்பனான குற்றச்சாட்டாக வச்சுக்கலாமே, புரியுது. ஏன்பா எல்லாருமே கால் பண்ணாலும் பிஸி பிஸின்னு தான் வரும். அப்போ ஒரு சிலர் கால் பண்ணும்போது பிஸின்னு வந்தால் என்ன தப்பு அப்படின்னு சில பேர் கேட்கலாம், அரசாங்கம் வகிக்கிறவங்க. ஆனால் பொதுமக்கள் எடுப்ப நம்ம அந்த வழக்கத்தை சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல, ரியாலிட்டி புரிஞ்சுக்கங்க. எதுக்காக இந்த அழுத்தமாக சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் மின்சார இணைப்பு திரும்ப கிடச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தகவலை சொல்லிட்டீங்கன்னா போதும், அந்த மக்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து டார்ச்சர் பண்ண போகிறாங்க, வெயிட் பண்ணுவாங்க. Because எல்லா குடும்பங்களும் ஒரே மாதிரி கிடையாது. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா முதியவர்கள் இருப்பாங்க, சிலர் வீடுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நோயாளிகளை உள்ள வச்சு ட்ரீட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களோட குடும்பத்தில் சேர்ந்து யாரோ ஒருத்தர் இல்லைன்னா குழந்தைங்க இருந்துட்டு இருக்கும். அவங்களுக்கு தேவை இந்த நேரத்தில் இந்த சேவை கிடச்சிரும் அப்படின்னா நாம கொஞ்சம் பயப்படாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன வேலை அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம், அந்த மக்கள் முயற்சி பண்ணுவாங்க.
இதுக்காக சொல்கிற வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா நிலமை புரியுது, மின்சாரம் துண்டிச்சுதான் ஆகணும் நேரத்தில் புரியுது. பட் அதுக்கான அந்த கரெக்டான அனௌன்ஸ்மெண்ட் இருக்குல்ல, அது கிடைக்கணும் தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இதுக்காக எல்லாராலும் டிவியை தேடி ஓட முடியாது. கரண்ட் எல்லாம் எப்படி டிவியை பார்த்துட்டு இருப்பாங்க? இன்டர்நெட்டுன்றது பெருசாக நம்ப முடியாது. செல்ஃபோனில் சார்ஜ் இருந்தாலும் அதுவும் பார்க்க முடியும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரே வழி, அந்த மக்களாக ஃபோன் பண்ணுறாங்கன்னா அது எடுக்க முடிஞ்சால் போதும், அவ்வளோதான். அண்ட் நம்ம தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாப்புல, இது போல் படிப்படியாக நிலைமையெல்லாம் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வரப்பட்டு இருக்கு. என்னைக்கு வரைக்கும் பார்த்தோன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த மின்சாரங்கள் திரும்ப இணைக்கப்பட்டுச்சு சேவை. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஒரு முயற்சி திரும்ப அதிகப்படுத்தப்படுன்ற மாதிரி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காருங்க. ஸோ மக்களே, இந்த விஷயம் உங்களுக்காக தான். அந்த நேரத்தில் அமைச்சர் டிஆர்பி ராஜா இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போரூர், துரைப்பாக்கம், மேடவாக்கம், முடிச்சூர், பள்ளிக்கரணை இந்த பகுதியில் இருக்க மக்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த கனமழை வெள்ளத்தினால. அண்ட் இந்த உதவிகள் உங்களுக்கு தேவைப்படும் கண்டிப்பாக அந்த நேரத்தில். இது போல் எதுவாக இருந்தாலும் தன்னோட எக்ஸ் பக்கம் இருக்குல்ல, அங்கே வந்து நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பட் நல்ல விஷயம் தான் அவர் சொல்லியிருக்கிறது. சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியும் ஆக்ஷன்ஸ் எடுக்கப்பட்டு அது சார்ந்த புகைப்படங்கள், வீடியோஸ் வந்துச்சுன்னா பெரிய விஷயங்க, எல்லாருமே மனமாற வாழ்த்தலாம். அண்ட் மோரோவர் எக்ஸ் தளத்தில் தெரிவிக்கணும் அப்படின்னா அந்த மக்களோட கைகளில் இருக்க செல்ஃபோனுக்கு உயிர் இருக்கணும். It means charge இருக்கணும், அதுக்கு இணைய வசதின்றதை ஏற்படுத்தியிருக்கணும். இதெல்லாம் தாண்டி தான் தகவலை தெரிவிக்க முடியும். பார்க்கலாம், இதன் மூலமாக யாராவது பெனிஃபிட் ஆகுறாங்கன்னா சந்தோஷம் தான். அந்த நேரத்தில் ஒரு நல்ல விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த ரசிகர் மன்றங்கள் எப்போ நற்பணி மன்றங்களாக மாறுதோ, சேவை சார்ந்த தொண்டுகளை நிறைய பண்ணுறாங்களோ, அப்போ தான் அந்த ரசிகர்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நடிகர் இருக்கார்ல, அவருக்கும் மரியாதை, அந்த ரசிகர்களுக்கும் மரியாதை. அந்த வகையில் இந்த விஜய் மக்கள் இயக்கத்தினர் இருக்காங்களே, இவங்க சில பகுதிகளுக்கு தேடி போயிட்டு உணவுகளை கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க மக்களே. இந்த இந்த அளவு வரைக்கும் தண்ணி ஓடிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இடுப்பை தாண்டி வரைக்கும் அங்கெல்லாம் படகுல பயணித்தபடியே அவங்க உணவுகளை வழங்கிட்டு இருக்காங்க. சபாஷ், ஹேட்ஸ் ஆஃபுங்க. இது போல விஷயங்களை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இவங்க மட்டும் இல்லை, நிறைய இளைஞர்கள் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை ஃப்ளட் அப்போ எந்த அளவுக்கு களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணாங்க, அதை விட அதிகமாக இந்த வாட்டி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொன்னது முகம் தெரிஞ்சவங்க, முகம் தெரியாமல் பல பேர் இந்த வாட்டி உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட சிரம் தாழ்ந்த நன்றிகளை முதல்ல பதிவு பண்ணிடலாம். என்ன ஒன்று இடிக்குதுன்னா, உதவி செய்கிறோம், பட் எதுக்காக அந்த கொடிகள்லாம் பிடிச்சிட்டு இருக்கணும்? யாராக இருந்தாலும் சொல்கிற பேசிக்காக. அந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், சென்னைக்கு மிக அருகில் நீங்கள் வீட்டு மனை வாங்கணுமா வாங்க, வீடே ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு, அப்படியே சாவி கொடுக்குறோம், காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இது போல் ரியல் எஸ்டேட் சார்ந்து சென்னை புறநகர் பகுதிகள் பயங்கரமாக களை கட்டிட்டு இருந்துச்சு இதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் இதுக்கப்புறம் டல்லா தான் போல இருக்குது. இந்த ரியல் எஸ்டேட்டுக்கு பேர் போன பகுதிகளை முக்கியமானது முடிச்சூர் பகுதி மூழ்கியே போச்சுங்க. அந்த பகுதியில் ஃபுல்லாக அந்தளவுக்கு குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்துக்கிட்டு இருக்கு. இருட்டி வேற போயிடுச்சா. இதுக்கப்புறம் அங்கே சிக்கியிருக்க மக்கள் நிலைமை கவலைக்கிடம் தான். அங்கிருந்து பெரும்பாலானவங்க வெளியேறிட்டு தான் கேள்விப்பட்டோம் பாதுகாப்பாக. எஞ்சி யாருன்னா உள்ளே சிக்கியிருக்காங்கன்னா அவங்க பத்திரமா மீட்கப்படணும். இதுக்கப்புறம் இந்த நிலம்லாம் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்களே, அவங்க தங்களோட பார்வையே மாற்றிடுவாங்க போல இருக்கு. இப்போ எந்தெந்த பகுதிகளெலாம் தண்ணி நிற்குதோ அந்த இடங்களை தவிர்த்து வேற எந்த இடம் நல்லா இருக்குமோ அதை வாங்கலாம் தான் இப்போ பல பேர் யோசிப்பாங்க போல இருக்கு. அந்த மனசு தாங்க வார்னர், டேவிட் வார்னர் இருக்கார்ல, ஆஸ்திரேலியா அணியோட கிரிக்கெட் வீரர், அந்த டேவிட் வார்னரை பற்றி தான் சொல்கிறேன். எனக்கு என்ன இதெல்லாம், சென்னையில் ஃப்ளட்டு வந்தால் என்ன வரலன்னா என்ன, இது போல் எதுவுமே நினைக்கல அந்த மனுஷன். இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இதுக்கு முன்னாடி சில அனுதாப பதிவுகளையும் போட்டிருக்காரு, இப்பயும் அதை போட்டிருக்காரு. வார்னர் இப்போ என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, சென்னை வெள்ளம் இருக்குல்ல, இதை சார்ந்து தான் மிகுந்த மன வருத்தத்துக்கு ஆட்படுறதாகவும், தாழ்வான பகுதிகளில் இருக்க மக்கள்லாம் மேடான பகுதிக்கு ப்ளீஸ் நீங்கள் போயிடுங்க, பத்திரமா சேஃபாக இருங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இந்த மீட்பு குழுவினருக்கும் அந்தந்த பகுதிகளில் இருக்க சாமானிய மக்கள் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காருங்க. எத்தனை பேர் இது போல் மனசு வரும்? எனக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி பதிவு போட பல பேர் ரெடியாக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடாதுங்க, நீங்கள் இது போல் சேஃபாக இருங்கன்னு எங்கேயோ ஒரு மனுஷன் நினைக்கிறாரு பார்த்தீங்களா, அதான் வார்னர். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மனுஷங்க நாம் எந்த அளவுக்கு இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமோ அதே மாதிரி செல்லப்பிராணிகளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. நாய்கள் பூனைகள்னு அங்கங்கே பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. சில இடங்கள்ல என்ன நடக்குதுன்னா, அந்த அடுக்குமாடி குடியிருப்புகள், அப்புறம் இந்த வீடுகளோட சாதாரண வீடுகளோட மொட்டை மாடி இருக்குல்ல, அங்கெல்லாம் செல்லப்பிராணிகள் அப்படி ஒதுங்கி நிற்குது. இதில் என்ன கொடுமைனா, சில கூரைகள் இருக்கும் பாருங்க, இந்த குடிசை மாதிரிலாம் போட்டிருப்பாங்களே, அதில் கூட முக்கால்வாசி இருக்க தண்ணி இருக்கு, மேலே இருக்க லைட்டாக அந்த கொஞ்சம் இடத்துல சின்ன சின்ன நாய்கள் நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த நாய்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சி அதையும் மீட்டு கொண்டு வராங்க. ஹேட்ஸ் ஆஃப், நல்ல விஷயம். இது இப்போ சென்னையில் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு பெரியவர் என்ன பண்ணுறார், ஒரு வீட்டு கூரை மேலே ஒரு நாய் நிற்குது, பிரெட்டு வந்து கட்டி போட்டிருக்காங்க. அந்த நாய்க்கு அது எப்படி சாப்பிட்றதுல, சின்ன நாய் தான். அவர் அந்த பெரியவர் அங்கே போயிட்டு தண்ணியை தாண்டி அந்த கூரை வரைக்கும் போயிட்டு அந்த பிரெட்டு பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி அந்த நாய்களுக்கு போட்டு வராருங்க. அதுவும் சாப்பிடுது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் நாய் வேறு தூக்கிட்டு வராரு. இது போல் பல விஷயம் சென்னையில் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. எல்லா உயிர்களும் சமமாக மதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் எப்பயாச்சும் ஒரு உணர்த்தப்படல, அப்பேற்பட்ட நிகழ்வாக தான் ஒவ்வொரு முறை சென்னை ஃப்ளட் வர்றப்ப நம்மளால் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இது போல விஷயங்கள் நடக்கும்போது தான் சக உயிர்களை எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்குறோம்ல, இது போல விஷயங்கள் நடக்கும்போது தான் மனிதநேயம் இன்னும் சாகலப்பா அப்படின்ற சந்தோஷமே ஏற்படுது. ஸோ இதுதான் சொல்ல வரேன், சிந்திக்க வேண்டிய விஷயமும் இதுதான் சொல்கிறேன். நம்மளை மட்டும் காப்பாற்றிக்கிறத விட சக உயிரினங்கள் இருக்குல்ல, அதையும் சேர்த்து காப்பாற்றுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.